நீங்கள் போய் முதலில் உங்கள் சகோதர சகோதரிகளிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய திருச்சிலுவை பாதையோடு நம்முடைய பாடுகளையும் இணைத்து நாம் தியானித்திருக்கிறோம். இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகிற அழைப்பு, நாம் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கொலை தண்டனைக்குரிய குற்றமா? கோபம் தண்டனைக்குரிய குற்றமா? கொலை தண்டனைக்குரிய குற்றமா? கோபம் தண்டனைக்குரிய குற்றமா? கோபமா? கோபத்துக்கு எங்கேயாவது தண்டனை கொடுத்துருக்குறாங்களா? கோர்ட்டில், நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு இருக்குதா? அவன் கோபப்பட்டான் அதனால் அவனுக்கு தண்டனை அப்படி எதாவது இருக்குதா? கோபம்தான் கொலை. ஆனால் நம்ம நீதிமன்றத்தில் போகிறப்போ அதெல்லாம் பார்க்குறோமா? அதெல்லாம் இந்த இந்த விவாதிக்கிறாங்களா? பிரியமானவர்களே, ஐபிசி இந்திய தண்டனை சட்டம், இந்த ஐபிசியில் வந்து செக்ஷன் த்ரீ not two என்ற ஒரு செக்ஷன் இருக்கிறது. அது என்னன்னா, கொலைக்கான தண்டனை, பனிஷ்மெண்ட் ஃபார் the murder. ஒரு கொலை செய்கிறவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஒன்று, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், வாழ்நாள் முழுவதும் அவன் சிறையில் இருக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது இரண்டாவது டெத் பெனல்டி, மரண தண்டனை. ஒரு கொலை குற்றவாளிக்கு I P C section three nought two படி கொடுக்கப்படுகிற தண்டனை, அவனுக்கு ஒன்று வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டும், இரண்டு அவன் மரண தண்டனை பெற வேண்டும். மூன்றாவதாக ஒன்று இருக்கிறது, அது ஃபைன், ஃபைன் கட்டணும். ஆனால் மோஸ்ட் ப்ராபப்ளி இதுதான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. பிரியமானவர்களே, கோபத்துக்கென்று எந்த ஒரு தண்டனையும் இல்லை. ஆனால் the prime judge, எல்லா நடுவர்களுக்கும் நடுவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து கோபத்துக்கு தண்டனை கொடுக்கிறார். என்ன தண்டனை கொடுக்கிறார்? சினம் கொள்கிறவன், சினம் கொள்கிறவன் என்ன? நற்செய்தியில் வாசித்தார் இல்லையா ஃபாதர்? சினம் கொள்கிறவன் எதற்கு ஒப்பிடப்படுகிறான்? எரி நரகத்திற்கு ஒப்புவிக்கப்படுகிறான். Praise the Lord, praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் இருக்கிற நாம் இன்று நம்முடைய சகோதர சகோதரிக்கு மத்தியில் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள என்று நாம் அழைக்கப்படுகிறோம். பல்வேறு நிலைகளில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தவகாலத்தில் எப்படியெல்லாம் ஆண்டவரை நோக்கி நாம் செல்ல முடியும், இன்று நாம் எல்லாமே விண்ணகத்தை நோக்கிய பயணத்திற்காகத்தான் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விண்ணகத்தை நோக்கிய பயணம் என்பது என்ன? நான் ஆண்டவர் வழியில் நடக்கிற பொழுது நான் விண்ணகத்தை நோக்கி பயணிக்க போகிறேன். இந்த விண்ணகத்திற்கு பயணிப்பதற்கு தடையாக பல தடைகள் இருக்கிறது. இந்த தடைகள் எல்லாம் நாம் இன்று ஒவ்வொன்றாக எடுத்து விட்டால் தான் நாம் விண்ணகத்திற்கு நுழைய முடியும். நாம் விண்ணகத்திற்குள் சென்று விட்டால் திருவெளிப்பாடு புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்வதை போல, தீமையானது தீட்டுப்பட்ட எதுவும் விண்ணகத்துக்கு வர முடியாது. அருவருப்பான செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாரும் விண்ணகத்திற்கு வர முடியாது. அதைத்தான் இறைவார்த்தை சொல்லுகிறது. அப்ப நாம் விண்ணகத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் முழுமையான பரிசுத்தமான தூய்மையான உள்ளத்தினை கொண்டவராக இருக்க வேண்டும். அதற்கு இன்னைக்கு எதுவெல்லாம் தடையாக இருக்கிறது? இன்ற இறைவார்த்தை சொல்லுகிறது, கோபம் ஒரு தடை. ஏழு தலையாய பாவங்கள் இருக்கிறது. தற்பெருமை, கோபம், சோம்பேறித்தனம், இன்னும் அந்த ஏழு தலையாய பாவங்களிலே இந்த கோபமும் ஒரு தலையான பாவம். ஏன் இந்த தலையான பாவமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த கோபம்தான் இன்று பல குற்ற செயல்களுக்கு ஆணிவேராக இருக்கிறது. இந்த கோபம்தான் பல பிரச்சனைகளுக்கு இது முழு முதற் காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு குடும்பங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று சொன்னால், இது குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது என்று சொன்னால், இதற்கு முத்தாய்ப்பாக இருப்பது என்ன? கோபம்தான். ஒரு மனிதனுடைய கோபம்தான் இன்று குடும்பத்தை அது நிர்மூலமாக்குகிறது. அந்த குடும்பத்தின் வழியாக இந்த சமுதாயத்தையே அது சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. முட்டாளே என்று சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒருவனை கொலை செய்திருக்கிற நிலை எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா? கோபத்தினுடைய வெளிப்பாடு, கோபத்தினுடைய உச்சம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்லுகிறார், சினம் கொள்கிறவன் எரிநரகத்திற்கு போவான் என்று சொல்லுகிறார். இந்த சினம்தான் அவனை எல்லா பாவம் செய்ய வைக்கிறது. இந்த சினம்தான் அவனை மிருகமாக மாற்றி விடுகிறது. இந்த சினம்தான் அவனை எல்லா எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவதற்கு அது அவனை உந்தி தள்ளி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுகிறார், தான் கொடுத்த அந்த பத்து கட்டளைகள் அனைத்துமே பிறரை மையப்படுத்தியதாகத்தான் இருக்கிறது. தாய் தந்தையை மதித்து நட, கொலை செய்யாதே, மோகபாவம் செய்யாதே, பிறருடைய உடைமைகளை பறிக்காதே, பிறர் மனைவியை பறிக்காதே என்றெல்லாம் சொல்லுகிறது காரணம், ஆண்டவர் நாம் உறவை சரி செய்து கொள்ள வேண்டும். எப்படி நம்மை நாம் பிறர் அன்பு செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று அழைக்கிறார். பிறரோடு ஒன்றித்து வாழ அழைக்கிறார். நான் வாழுகிற இந்த சமுதாயத்தில் என்னுடன் வாழுகிறவர்களோடு நான் சுமூகமாக இல்லை என்று சொன்னால், சுமூகமான உறவோடு வாழவில்லை என்று சொன்னால், நான் எந்த அளவுக்கு நான் ஆண்டவரோடு நான் பயணிக்க முடியும், விண்ணகத்துக்கு செல்ல முடியும்?
ஆண்டவரை நேசி உன்னை உன்னை தானே நேசிப்பதை போல நீ பிறரையும் நேசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் தன் கட்டளைகளுடைய ஆழத்தை இன்னும் அதிகமாக சொல்லுகிறார். பிறரை நீ சார்ந்து வாழுகிற பொழுது பிறரோடு இணக்கமாக செல்ல வேண்டும். அதான் சொல்றார். நீங்க யாராவது மனத்தாங்களோடு இருந்தால் பலிபீடத்திற்கு செல்வதற்கு முன்பாக காணிக்கைகளை வைத்துவிட்டு நீங்கள் போய் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். சட்டத்திலே ஆர்பிட்ரேஷன் என்று சொல்வார்கள். ஆர்பிட்ரேஷன் என்று சொன்னால் சமரசம் செய்து கொள்வது. இன்று பலவிதமான பிரச்சனைகள் சமரசத்தோடு முடித்துக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த சிவில் கேசஸ் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள், இதெல்லாம் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போச்சு அப்படின்னு சொன்னால் பல ஆண்டுகள் அது இழுத்து நம்ம சாவர வரைக்கும் அந்த கேஸ் போயிட்டே இருக்கும். அதுக்கு தான் நீதிமன்றம் இந்த ஆர்பிட்ரேட்டர் என்ற ஒருவரை நியமித்து சமரசம் செய்து கொள்வதற்கான பல்வேறு வழிகளை இது கொடுத்து கொண்டிருக்கிறது. இயேசு அதான் சொல்றார், நீங்க சமரசம் செய்து கொள்ளுங்க. நீ இப்ப நீதிமன்றத்துக்கு போன அப்படின்னு சொன்னா அந்த வழக்கு போய்கொண்டே இருக்கும், உங்களுக்கான அமைதி இருக்காது, உங்களுக்கான சமாதானம் இருக்காது. இந்த கேஸ் போய் எப்படி போய் வாதாடுவது, என்ன செய்வது, இதுவே உங்களுடைய ப்ரீ ஆக்குபேஷனா இருக்கும். ஆகவே நீங்கள் சமரசம் செய்து கொள்ளுங்கள். இந்த சமரசம் செய்து கொள்வது என்ன? ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்வது, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது, ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துவது. பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் வாசகம் எசேக்கியேல் நிறைவாக்கிற மிக அழகாக சொல்லுகிறார். நமக்கு வாழ்வு சாவு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்வை தேர்ந்து கொள்ள போகிறோமா, சாவை தேர்ந்து கொள்ள போகிறோமா? தீமையானவர்கள் தங்களுடைய தீமையிலிட்டு விலகி வந்தால் அவர்களுக்கு வாழ்வு உண்டு. நேர்மையாளர்கள் தங்கள் நெறியை தவறி மீண்டும் தவறு செய்தால் அவர்களுக்கு தண்டனை உண்டு, சாவு. இங்கே எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்வது உடல் சார்ந்த வாழ்வு, உடல் சார்ந்த சாவு அல்ல. ஊதாரி மகன் ஊமையில கூட நாம் பார்க்கிறோம். ஊதாரி மகன் ஊமையிலே அந்த இளைய மகன் எல்லா சொத்துக்களையும் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டு எல்லாவற்றையும் இழந்து அவன் மீண்டுமாக வருகிற பொழுது தந்தை சொல்கிற வார்த்தை இதுதான், என் மகன் இறந்து போயிருந்தான், அவன் மீண்டு வந்துள்ளான், உயிர் பெற்று வந்துள்ளான். அந்த சகோதரத்தில் சொல்லுகிற பொழுது கூட உன் தம்பி இறந்து போயிருந்தான், இப்பொழுது அவன் உயிரோடு வந்திருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆகவே அவர் உடல் சார்ந்த வாழ்வு அல்ல, உடல் சார்ந்த சாவு அல்ல, மாறாக ஆன்மீக வாழ்வு, ஆன்மீக சாவு. இன்னைக்கு என்னுடைய ஆன்மீகம் எதை நோக்கி இருக்க வேண்டும்? குறைகளை களைந்து நிறைவைகளை கொண்டவைகளாகத்தான் என்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும். குறையோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு சாவுதான், வாழ்வு இல்லை. ஆக நான் வாழ்வை தேர்ந்து கொள்ளப் போகிறேனா, சாவை தேர்ந்து கொள்ளப் போகிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, வாழ்வை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து பல வழிகளை கொடுக்கிறார். சினம் கொள்ள வேண்டாம், கோபம் கொள்ள வேண்டாம், பிறரை மன்னித்து வாழுங்கள், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், சுமூகமாக மற்றவர்களோடு உறவை வளர்த்து கொள்ளுங்கள், அனைவரோடும் இணக்கமாக செல்லுங்கள் என்று ஆண்டவர் இன்றைய நாளில் நமக்கு அழைப்பு விடுக்கிறார்.
நாமும் ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளைகளை வாழ்வோம். அவர் கொடுத்த அந்த படிப்பினைகளின்படி நாமும் வாழ்வோம். நிச்சயமாக நாம் விண்ணகத்தினுடைய பயணிகளாக நாம் இருப்போம். விண்ணகத்துக்கு நிச்சயமாக நாம் போவோம். அதற்கான எந்த தடையும் நம்மிடம் இருக்காது. ஆகவே தொடர்ந்து திருப்பலியிலே அதற்கான வரத்தை வேண்டி மன்றாடுவோம்.